புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வசனங்கள் 12 முதல் 16 வரை. அக்காலத்தில் இயேசு ஒரு ஊரில் இருந்தபோது உடலெல்லாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒருவர் வந்தார். அவர் இயேசுவை கண்டு அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என மன்றாடினார். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோய் அவரை விட்டு நீங்கிற்று. இயேசு அவரிடம், இதை யாருக்கும் சொல்ல வேண்டாம், நீர் போய் உம்மை குருவிடம் காட்டி நோய் நீங்கியதற்காக மோசே கட்டளையிட்டுள்ள காணிக்கையை செலுத்தும், நீர் நலமடைந்துள்ளீர் என்பதற்கு அது சான்றாகும் என்று கட்டளையிட்டார். ஆயினும் இயேசுவை பற்றிய செய்தி இன்னும் மிகுதியாக பரவிற்று. அவரது சொல்லை கேட்கவும் தங்கள் நோய்கள் நீங்கி நலம் பெறவும் பெருந்திரளான மக்கள் அவரிடம் கூடி வந்து கொண்டிருந்தார்கள். அவரோ ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு சென்று தனித்திருந்து இறைவனிடம் வேண்டி வந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவிலே என் அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நற்செய்தி வாசகம், நாம் கேட்ட வாசகம் லூக்கா நற்செய்தி அதிகாரம் 5 12 முதல் 16 வரை நாம் கேட்டோம். இந்த வாசகத்திலே இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிற இறைவார்த்தை, அவர் இயேசுவை கண்டு அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் எனது நோயை நீக்க உம்மால் முடியும் என மன்றாடினார். இயேசு கையை நீட்டி அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். இதைத்தான் இன்றைக்கு நாம் தியானிக்கப் போகிறோம். என் அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு சகல வல்லமை பொருந்திய கடவுள் என்பது நமக்கு தெரியும். அவர் இறந்த மனிதனுக்கு அவர் உயிர் கொடுக்க முடியும். இறைகின்ற காற்றையும் கடலையும் அடக்க முடியும். 5 அப்பங்களை 5000 அப்பங்களாக மாற்ற முடியும். அத்தகைய ஒரு வல்லமை பொருந்திய கடவுள். ஆனால் அவருடைய அந்த ஆற்றலை விட, அவரது வல்லமையை விட, அவரது அந்த இரக்கமும் கிருபையும் பரிவும் எவ்வளவு பெரிதாய் இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கே பார்க்கிறோம். பாருங்கள், ஒரு தொழு நோயாளி அவர் வாழ்ந்த காலத்திலே பாருங்கள், அவன் சபிக்கப்பட்ட மனிதன், அவன் பாவத்தினால் சாபத்திற்கு உள்ளான மனிதன், அவன் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட வேண்டிய ஒரு மனிதன், அவன் தீட்டுப்பட்ட மனிதன், அவனை தொட்டால் பாவம்.
அவனை யாராவது தொட்டுவிட்டால் அவர்கள் பக்கத்தில் மற்றவர்கள் செல்ல முடியாது. இப்படியா நிலையில் இருக்கிற ஒரு மனிதன், அவர் நீர் விரும்பினால் ஐயா எனது நோயை உம்மால் குணமாக்க முடியும் என்று சொல்லுகிற பொழுது, நான் விரும்புகிறேன் குணமாகு, நீ நலமடை என்று சொல்லாது அவர் என்ன செய்கிறார் பாருங்கள், தனது கையை நீட்டி அவனை தொடுகிறார். அதுதான் அந்த ஆண்டவருடைய அளவு கடந்த ஒரு பரிவு, ஒரு இரக்கம், ஒரு கிருபை, ஒரு அருள். அதை நாம் பார்க்கிறோம். என் அன்பானவர்களே, பாருங்கள், ஆண்டவருடைய இரக்கம் எப்படிப்பட்டதாய் இருக்கிறது, அவருடைய கிருபை எப்படிப்பட்டதாய் இருக்கிறது, அவருடைய அன்பு எப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்பதை இந்த லாசர் இறந்த அந்த நிகழ்ச்சி யோவான் நற்செய்தி 11வது அதிகாரத்திலே நாம் பார்க்கிறோம். இறந்த லாசரை அவர் உயிர்ப்பித்தார். அது ஒரு மிகப்பெரிய புதுமை. அவர்கள் சொன்னார்கள், இறந்து 4 நாட்களாயிற்றே, அந்த கல்லறையை திறந்தால் அது நாற்றம் எடுக்குமே, அழுகி இருக்குமே என்று சொன்னார்கள். ஆனால் அவர் சொன்னார், கல்லறையை திற என்று அந்த லாசரை வெளியே வா என்று சொல்லி அவர் உயிரோடு எழுப்பினார். ஆனால் அதைவிட பெரிய காரியம் என்ன தெரியுமா? அந்த மார்த்தாளும் மரியாளும் தன்னுடைய சகோதரன் இறந்து விட்டதை நினைத்து அவர்கள் அழுகிறார்கள். அந்த மார்த்தாளும் மரியாளும் கண்ணீர் வடிப்பதை கண்ட இயேசு அங்கே கண்ணீர் வடிக்கிறார் பாருங்கள். இத்தனை ஆற்றல் மிகுந்த, வல்லமை மிகுந்த, சர்வ வல்லமை பொருந்திய கடவுள் பாருங்கள். அவருக்கு தெரியும் அந்த லாசரை அவர் உயிரோடு எழுப்ப போவது அவருக்கு தெரியும், எழுப்பி கொடுக்க போகிறார். ஆனால் தான் அன்பாய் நேசிக்கிற அந்த மார்த்தாளும் மரியாளும் கண்ணீர் விடுகிற பொழுது நம் ஆண்டவர் கண்ணீர் விடுகிறார் பாருங்கள். எத்தகைய ஒரு தன்னுடைய ஒரு கடவுளாக இருக்கிற அவர் எவ்வளவாய் இறங்கி வருகிறார் பாருங்கள். எல்லோரும் நினைக்கலாம், ஒரு சாதாரண மனிதன் பாருங்கள் கண்ணீர் வடிக்கிறானே என்று விமர்சித்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் அவர் பார்க்கவில்லை. ஆனால் அவர் அங்கே அவர்கள் அழுத பொழுது அவர் அழுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்படி அந்த அழுகையை அவர் பொறுக்க முடியாத ஒரு ஆண்டவராக இருக்கிறார். அதைத்தான் நான் 1 சாமுவேல் 1வது அதிகாரத்தில் கூட நாம் பார்க்கிறோம். இந்த அன்னா குழந்தை இல்லாமல் ஒரு மலடி என்கிற அந்த ஒரு அவமானத்தினால் தன்னுடைய சக அந்த மனைவி அவளை துன்புறுத்துகிற, கேவலப்படுத்துகிற அந்த நிலையிலே அவர் மனம் கசிந்த அந்த கோவிலின் வாசல் படியிலே விழுந்து அவர் அழுகிற பொழுது ஆண்டவர் சொன்னார், அந்த ஏலி சொன்னார், நீ அமைதியாய்ப்போ, ஆண்டவர் உனக்கு பதில் கொடுப்பார் என்று சொல்லி. ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? அந்த அன்னாள் கேட்டால், எனக்கு ஒரு மகனை கொடு, அந்த மகனை நான் உமக்கே அர்ப்பணித்து விடுகிறேன் என்று சொல்லித்தான் கேட்டார். ஆண்டவர் அவளுடைய அந்த பிள்ளை பேரற்றவள் என்ற அந்த அவப்பெயரை நீக்க வேண்டும் என்று சொல்லி அந்த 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 வீட்டிலே இருக்கிற அந்த இன்னொரு மனைவி இவளை ஏளனமாக பேசுகிறாளே, இந்த சமூகம் ஏளனமாக பார்க்கிறது, இந்த ஏளனத்திலிருந்து என்னை விடுவியும் அப்பா, ஒரு மகனை தந்து இந்த ஏளனத்திலிருந்து என்னை விடுவியும், அந்த மகனை நான் உமக்கே கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லித்தான் அந்த அண்ணா அங்கே வேண்டினாள், ஒரு மகனை கொடுத்தால் அந்த மகன் தான் சாமுவேல். அவரைத்தான் கோவிலில் விட்டால் அவர்தான் பெரிய இறைவாக்கினராக ஆண்டவர் உருவாக்கினார். ஆனால் என்ன நடந்தது தெரியுமா? ஒரு மகனை கொடும், நான் அந்த மகனை உமக்கே கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லி அழுது புலம்பிய அந்த அன்னாளுக்கு சாமுவேலை கொடுத்தார். அதன் பிறகு 5 குழந்தைகளை அண்ணாவுக்கு ஆண்டவர் கொடுத்தார். ஆம் அன்பானவர்களே, ஆகையினால் தான் பைபிள் சொல்லுகிறது, நாம் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக அவர் செய்வார் என்று சொல்லி. பாருங்கள், ஒருவருடைய கண்ணீரை ஆண்டவரால், ஒருவருடைய துன்பத்தை ஆண்டவரால் அவரால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அந்த நையும் பட்டணத்திலே அந்த விதவை பெண், அவளுக்கு ஒரே ஒரு மகன், ஒரு ஆதரவு. அந்த மகனை பாடையிலே இறந்து செல்லும் பொழுது ஆண்டவர் அதை அறிகிறார், அங்கே செல்லுகிறார், அந்த பாடையை தொடுகிறார், அந்த மகனை எழுப்புகிறார். கேட்கவில்லை. அந்த நயீம் பெண் ஆண்டவரிடம் சென்று, ஐயா எனக்கு ஒரு மகன் தான் இருந்தான், நான் விதவை, இந்த ஒரு மகன் தான் எனக்கு ஆதரவே இல்லாமல் போய்விட்டது என்று கேட்கவில்லை. கேட்காமலேயே ஆண்டவர் அங்கே சென்று அந்த பாடையை அவர் தொட்டார். எப்படி அந்த தொழுநோயாளியை அவர் தொட்டாரோ அதே போல அந்த பாடையையும் அவர் தொடுகிற அந்த நிகழ்ச்சியை நாம் பார்க்கிறோம். பாருங்கள், அந்த பெதஸ்தா குளத்தின் அந்த மண்டபத்திலே ஒரு மனிதன் 38 ஆண்டுகளாக அவன் படுத்த படுக்கையாய் கிடக்கிறானே, அவனை தேடிச் சென்றார் நம் ஆண்டவர், அவனை குணப்படுத்தினார். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மை குணப்படுத்துவதற்காகத்தான் இந்த உலகத்திலே வந்தார். நம்மை தேற்றுவதற்காக, ஆற்றுவதற்காகத்தான் இந்த உலகத்திற்கு வந்தார். பாவத்தினாலும் பாவத்தினால் ஏற்பட்ட சாபத்தினாலும் சாபத்தினால் ஏற்பட்ட எல்லா நோய்களாலும் பிரச்சனைகளாலும் கண்ணீர்களாலும் கவலைகளாலும் கட்டுகளாலும் அடிமைத்தனங்களாலும் பாதிக்கப்பட்டிருக்கிற நம்மை விடுவிப்பதற்காகத்தான் அந்த இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் இரக்கமும் கிருபையும் நிறைந்த இயேசு, நமது துன்பங்களையும் கண்ணீரையும் தாங்கிக் கொள்ள முடியாத இயேசு. அந்த இயேசுவிடம் அவர் யாரெல்லாம் அவரை தொட்டார்களோ அவர்கள் எல்லாம் குணமடைந்தார்கள். இயேசு யாரையெல்லாம் தொட்டாரோ அவர்களும் குணமடைந்தார்கள். அப்படிப்பட்ட இயேசு நம் ஆண்டவராய் இருக்கிறார். அவரை நோக்கி மன்றாடுவோமா? எங்கள் அன்பான ஆண்டவரே, நேற்றும் இன்றும் என்றும் மாறாத மகா கிருபையுள்ள எங்களுடைய அன்பான தகப்பனே, இதோ இந்த நேரத்திலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும் உமது பாதத்திலே நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. நீர் படைத்த இந்த உடலை இந்த நேரத்திலே உமது பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவர். இதோ அந்த தொழுநோயினால் பாதிக்கப்பட்ட மனிதன், ஐயா நீர் விரும்பினால் என்னை குணமாக்கும் என்று சொன்ன பொழுது நீர் அவனை சென்று அவனை தொட்டு குணப்படுத்தினீரே அப்பா. அப்படியாயும் கூட இந்த நேரத்திலே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும் உமது பாதத்திலே வைக்கிறோம் சார். உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அவர்களுடைய உடலில் இருக்கிற எல்லா பலவீனங்களையும் குறைகளையும் நோய்களையும் வலிகளையும் ஆண்டவரே உமது பாதத்தில் வைக்கிறோம் சார்.
அவருடைய எலும்புகள், எலும்பு மூட்டுகள், தசைகள், தசை நார்கள் எல்லாவற்றையும் உமது பாதத்தில் வைக்கிறோம் சார். அவர்களுடைய இதயம், நுரையீரல், அவர்களுடைய இரத்த நாளங்கள், இரத்த ஓட்டங்கள், நரம்பு மண்டலங்கள் எல்லாவற்றையும் உமது பாதத்தில் வைக்கிறோம் சாமி. எங்கள் உடலிலே இருக்கிற எல்லா அவயவங்களும் உள் உறுப்புகளும் ஆண்டவரே, நீர் எங்களுக்காக படைத்த உள்ளுறுப்புகள், அவயவங்கள் ஆண்டவரே. இந்த எல்லா உள்ளுறுப்புகளையும் அவயவங்களையும் நாங்கள் உமது பாதத்தில் வைக்கிறோம் சாமி. இதோ ஆண்டவரே, நீர் விரும்பினால் என்னை குணமாக்கும் என்று சொன்ன பொழுது நீர் மனம் இறங்கி மனது உருகி அவனை தொட்டு நீர் குணப்படுத்தினீர் அல்லவா. இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும் அதே வல்லமை மிகுந்த அந்த கரத்தினாலே நீர் தொட வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, தொடும் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளையையும் நீர் தொடும் ஆண்டவரே. அவர்கள் உள்ளத்தில, அவர்கள் உடலிலே, ஆவியிலே, ஆத்மாவிலே, சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்களையும் ஆண்டவரே நீர் நீக்கி போடும்படியாய் நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. இதோ நான் எல்லாவற்றையும் புதிய ஆக்குகிறேன் என்று சொன்னீரே அப்பா. பழுதுபட்ட எல்லா பகுதிகளையும், குறையுள்ள எல்லா பகுதிகளையும் நீர் புதிதாக்கும்படியாய், ஆற்றல் படைத்ததாய் ஆக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவர். எல்லாருடைய கண்ணீரையும் கவலையும் ஆண்டவரே நீர் எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நல்ல சுகத்தையும் மன அமைதியையும் ஒவ்வொரு பிள்ளைக்கும் நீர் கொடுப்பீராக. இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவினுடைய ஈடு இணையற்ற நாமத்திலே நாங்கள் செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.